நம்ம பையனுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும் அப்படிங்கிற முறையில் தான் அது வந்து திருமணத்துக்கான சொந்த ஊரில் சொந்தத்தில் சொந்த ஜாதியில் சேர்ந்த ஒரு நல்ல ஏழ்மையான குடும்பத்து பெண்ணை செலக்ட் பண்ணி இவங்களே எல்லா செலவு பண்ணுறாங்க. கல்யாணத்தை வந்து ஜப்பானில் வச்சுருக்காங்க. இப்போது தாய்லாந்தில் இவங்க வச்சுருந்தாங்க.
சரத்குமார்
தாய்லாந்தில் சரத்குமாருடைய இதை இவங்க போய் நீர் அந்த தண்ணிக்கு பக்கத்தில் கடற்கரையில் வச்சுருந்தாங்க. இவங்க அவங்களுக்காக இவங்க
அவர் சொந்த கப்பல் மூலமாக தான் எல்லாத்தையுமே இவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
இருக்கலாம். கப்பலில் சொந்த கப்பல் இருக்குது, அதில் இப்போ போகலாம், சொகுசு கப்பலோடு போகலாம். அவர் வந்து ஃப்ளைட்டில் வர்றது அவருக்கு ஒரு சங்கோஜமாக இருக்கும், இதாக இருக்கும். இப்போ சொந்தக்காரங்களாம் சேர்ந்து வரும்போது அது கப்பலில் ஒரு சொகுசு கப்பலில் நல்லா இது பண்ணிட்டு போகலாம், சொந்த கப்பல் தானே. மகனை வந்து ஒரு ஹட் பண்ணுமோன்னு நினைக்கிறார். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தன்னுடைய மகனுக்கு எல்லோருமே பிடிச்சவங்களாக நல்லா அன்பு காட்டுறவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுறார். ஒரு அப்பாவுடைய தந்தையுடைய ஸ்தானத்துலேருந்து பார்க்கும்போது அவர் வந்து அதே தான், அது அப்படி தான் பண்ணி ஆகணும். தத்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். தத்தெடுக்க வேண்டாம், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்றாரு. அப்போ தான் சொத்துக்கள் கரெக்டாக இது பண்ண அவர் பண்ணுறார். ஏன்னா அவங்க வந்து தான் இவரை பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவரும் வந்து இவருக்கும் தன்னுடைய மருமகள் தன்னுடைய மகளாக இருக்கணும், தன்னுடைய பையனுக்கு அவங்க நல்லா பார்த்துக்கணும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சார், நடிகர் நெப்போலியன் அவர்கள் வந்து அரசியல், நடிப்பு மற்றும் பிஸ்னஸ் இதெல்லாம் தாண்டி விவசாயம் அதுலேயும் வந்து அவருடைய வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது.
ம் ம் ஆமாம், இயற்கை விவசாயம்.
நல்ல ஒரு பேர் சம்பாதிச்சிருக்காரு. அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு தகப்பன் அப்படிங்கிறது வந்து ரீசெண்ட் டைம்ல அவரோட யூடியூப் வீடியோஸ், ஒரு பிரபல யூடியூபர் ஒருத்தர் அங்கே போய் அவங்களோட வீடை யூடியூப்ல எடுத்து காட்டும் போது தான் நமக்கு வந்து நெப்போலியன் சார் மேல இருக்கிற ஒரு ரெஸ்பெக்ட் வந்து இனி ஒரு லெவல் மேலே போச்சு.
ஆமாம் ஆமாம்
அது இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாவே திரும்பி இருக்கு. என்னன்னா அவருடைய பையன் தனுஷ் அவர்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம்
ஸோ அதை பற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படின்னா, ஸோ தனுஷ் அவர் வந்து நம்ம அந்த வீடியோ பார்க்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, நெப்போலியன் சாருடைய பையன் அவர்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன பிரச்சனை சார்? அண்டு நெப்போலியன் சார் வந்து அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கிருந்து அமெரிக்கா போனாரா?
இல்லை, அதுக்காக தான் போனார். ஏன்னா சதை இந்த சதை சிதைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு அந்த நோய் அது. அது வந்து உங்களுக்கு அந்த அந்த உடலுக்கான சில அப்படியே சில தன்மைகள் அப்படியே நிமிர்ந்து நிற்க முடியாத மாதிரியே இது பண்ணுற மாதிரி உட்கார்ந்து அப்படியே சாஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் சில உடல்கள் சில இருக்குது. அதில் சில விஞ்ஞானிகளும் பார்த்திங்கன்னா அப்படி வந்திருப்பாங்க சில சில காலகட்டங்களில். அது தவிர்க்க முடியாமல் அந்த மாதிரி ஒரு அது உடல் வந்து இது இந்த மாதிரி வரும்போது அதனால தான் அவர் வந்து அமெரிக்கா போக காரணம் அதுதான். மகனுக்காக தான் அமெரிக்கா போனார். அப்போது வந்து மகனுக்காக தான் மறுபடியும் அவர் இறங்கி வந்து நம்ம பையனுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும் அப்படிங்கிற முறையில் தான் அது வந்து திருமணத்துக்கான சொந்த ஊரில் சொந்தத்தில் சொந்த ஜாதியில் சேர்ந்த ஒரு நல்ல ஏழ்மையான குடும்பத்து பெண்ணை செலக்ட் பண்ணி இவங்களே எல்லா செலவு பண்ணுறாங்க.
எல்லா திருமணத்துக்கான எல்லா செலவும் இவங்களே பண்ணுறாங்க. கல்யாணத்தை வந்து ஜப்பானில் வச்சுருக்காங்க. இப்போது தாய்லாந்தில் இவங்க வச்சுருந்தாங்க.
சரத்குமார்.
தாய்லாந்தில் சரத்குமாருடைய இதை இவங்க போய் நீர் அந்த தண்ணிக்கு பக்கத்தில் கடற்கரையில் வச்சுருந்தாங்க. இவங்க அவங்களுக்காக இவங்க அந்த அதுக்காக இவங்க பண்ணல. ஏன்னா மகனுக்காக. ஆனால் வந்து ஃப்ளைட்டில் வர்றது இதை வர்றது கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும் அவருக்கு வர்றது. அது சமயத்தில் உங்களுக்கு வந்து 4 பேர் நடுவில் வரும்போது இவ்வளோ லொச்சு சுச்சோ அப்படின்றது, அந்த அனுதாபங்கள் காட்டுறது, அல்லது ஏதாச்சும் ஒரு கிண்டல் அடிக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் மகனுக்கு பிடிக்கலை.
அது அவருக்கு பிடிக்கல பேர்.
மகனை வந்து ஒரு ஹட் பண்ணுமோன்னு நினைக்கிறார். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தன்னுடைய மகனுக்கு எல்லோருமே பிடிச்சவங்களா நல்லா அன்பு காட்டுறவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுறார். ஒரு அப்பாவுடைய தந்தையுடைய ஸ்தானத்துலேருந்து பார்க்கும்போது அவர் வந்து அதே தான், அது அப்படி தான் பண்ணி ஆகணும். மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும், அதுதான் அவருடைய எய்ம். அந்த குறிக்கோளோடு தான் இந்த பெண்ணை வந்து அவர் செலக்ட் பண்ணுறார்.
சார், பட் அந்த நிச்சயதார்த்தத்தில் இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயம் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, அவங்க அமெரிக்காலேருந்து டிராவல் பண்ணி வந்து வீடியோ கால் மூலமா அந்த என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். இங்கே வந்து அவருடைய மனைவி வரல, இவர் தான் வந்திருந்தார். அவருடைய சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அம்மாவும் பையன் வந்து அவங்க அமெரிக்காலேருந்து அந்த வீடியோ காலில் தான் இது பண்ணாங்க. பார்த்துட்டு அப்படியே பொண்ணு நிற்கிது, அந்த பக்கம் இவர் நீ உட்காந்துருக்கார். அப்படியே அந்த பொண்ணு நிற்கிற மாதிரி, அக்ஷயான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணோட பேர், அங்கே நிற்கிற மாதிரி வச்சு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க, இது பண்ணியிருந்தாங்க. எனக்கிட்ட அவருடைய மேக்கப் மேன் சீதாராமன், அவர் வந்து முதல் படத்துலேருந்து அவர் தான் மேக்கப் மேன். இன்றைக்கி வரைக்கும் அவருடைய நண்பர் சீதாராமன் அவர் தான் மேக்கப் மேனும் அவர் தான். இப்போ வந்தாலும் ஏதாச்சும் நடிக்கணும்னு போனாலும் மேக்கப் மேன் அவர் தான், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, சீதாராமன் அப்படின்னு. அவர் கூட இப்போ சமீபத்தில் இவர் முதல்வரை பார்க்கும்போது இவரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அவர்கிட்ட பேசும்போது அந்த தகவல்லாம் எனக்கு கிடைச்சது. இப்போ ஜப்பானில் போய் கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்காக விசாவுக்காக அவர் அலைஞ்சிட்ருக்காரு. ஏன்னா இங்கே அவங்க பெண் வழி குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாமே ஜப்பானுக்கு போகணுன்னா உங்களுக்கு விசா தேவைப்படும். அதை அந்த தேதி இனிமேல் தான் அந்த வந்து இந்த விசா கிடைச்சது இந்த நாள் தேதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு வந்து கல்யாண தேதிகளை இது பண்ணுவாங்க. கல்யாண தேதி ஏதோ ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்கன்னு வைங்க, ஆனாலும் அதுக்குள்ளே விசா வாங்கி ஆகணும். திடீர்னு விசா கிடைக்காம போனால் ஒரு இதாகிடும் இல்லையா? அதுக்காகவும் அதுக்காக முயற்சிகள் என்ன இது பண்ணிகிட்ருக்காரு.
அப்போ கல்யாணத்துக்கு ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸட் தானே, ஒஃபிஷியலாக சொல்லலை இல்லைங்களா சார்?
ஆமாம், சொல்லலை, டேட்டு சொல்லலை. ஆனால் அதுக்கு முன்னே உங்களுக்கு இங்கேருந்து ஜப்பானில் நடக்கும்போது இந்த விசாலாம் எடுத்தாகணும். அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம 10ஆம் தேதின்னு சொல்லிட்டோம்னா 10ஆம் தேதிக்குள்ளே நமக்கு விசா கிடைக்கல, ஃப்ளைட் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த இல்லை தள்ளி போகும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே பண்ணோன்னா குறிப்பிட்ட இந்த எல்லாமே பண்ணிட்டோம்னா அந்த டேட்டில் கரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எல்லாம் ஒரு திட்டமிடவோடு சொல்கிறாரு, பண்ணுறாரு.
ஜப்பானில் கல்யாணம் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு கடல் சார்ந்த ஒரு நாடாக தான் இருக்குது.
ஆமாம், ஜப்பானில் கல்யாணராமன் நம்ம பார்த்தோம்.
அப்படி இருக்கும்போது
இப்போ ஜப்பானில் வந்து இவருடைய நெப்போலியன் மகள் கல்யாணராமன் பார்க்குறோம்.
நெப்போலியன் மகன் அவர்களுடைய கல்யாணமாக நம்ம கூடிய விரைவில் பார்க்க போகிறோம்.
ஆமாம்
இப்போ அதுக்கு வந்து அவர் சொந்த கப்பல் ஒன்று எடுத்து அதில் வந்து எல்லாரையும் ட்ராவல் பண்ணி கூட்டு போறாரு. ஏன்னா அஃப்கோர்ஸ் அவங்க மகனுக்கு வந்து அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது ஏரோப்ளேனில்.
ஆமாம்,
அதனால வந்து கப்பல் மூலமாக தான் எல்லாத்தையுமே அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
இருக்கலாம். கப்பலில் சொந்த கப்பல் இருக்குது, அதில் இப்போ போகலாம், சொகுசு கப்பலோடு போகலாம். அவர் வந்து ஃப்ளைட்டில் வர்றது அவருக்கு ஒரு சங்கோஜமாக இருக்கும், இதாக இருக்கும். இப்போ சொந்தக்காரங்களாம் சேர்ந்து வரும்போது அது கப்பலில் ஒரு சொகுசு கப்பலில் நல்லா இது பண்ணிட்டு போகலாம். சொந்த கப்பல் தானே, உங்களுக்கு அதை ஒரு நல்லா பண்ணுவாங்க. ஃப்ளைட்டை விட உங்களுக்கு அதிகமான ஆட்கள் வரும்போது ஃப்ளைட்னா குறிப்பிட்ட ஆட்கள் இவ்வளவு, அது இல்லாமல் அங்கே அந்த அந்த நேரத்துக்கு ஒரு ஃப்ளைட்டில் கிடைக்கும், ஒரே ஃப்ளைட்டில் இவ்வளோ தான் போய் வரணும்னு இருக்கும். அப்புறம் அந்த கப்பல்னால் உங்களுக்கு நிறைய ஆட்கள் போகலாம். இங்கேருந்து போய் கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய பேர் இவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையான ஆட்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூட கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். அவர்கிட்ட அந்த இது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு அவர் விட மாட்டார். அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும், கூப்பிட்டு போய் அந்த ஒரு இடத்தையாவது காட்டிட்டு வரணும் இல்லையா, இந்த மாதிரி சிறப்பாக நடந்ததுன்னு ஒரு சந்தோஷம் ஏற்படுத்தணும் இல்லையா, அதுக்காகவே இது பண்ணுவார் அவர்.
Okay sir. இந்த ஏழ்மை அப்படின்னு சொல்லும் போது தான் இப்போ பெரும்பாலும் சினிமா துறையில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த கல்யாண நிகழ்ச்சிகள் நம்ம ரீசெண்ட் டேஸில் நிறைய பேத்துக்கு நடந்துட்டு இருக்குது. அப்படி வரும்போது நம்ம எல்லாருமே பார்க்குறது இந்த வரதட்சணை, இத்தனை செலவில் கல்யாணம் அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், 500 கோடி, 1000 கோடி, 2000, 3000ங்கிற மாதிரி.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நெப்போலியன் சார் வந்து திரைத்துறையில கிட்டத்தட்ட அவரும் ஒரு பல ஆண்டுகள் அவருக்கான கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
தொடர்ந்து அரசியலில் நல்ல வழிகள் பண்ணியிருக்காரு, தொடர்ந்து பிஸ்னஸாகவும் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க மருமகள் சூஸ் பண்ணும் போது அவங்க அந்த ஒரு அந்தஸ்து இதெல்லாம் பார்க்கலையோ அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு சார்.
பார்க்கலாம். ஆமாம் ஆமாம்
நீங்கள் வந்து பர்சனலாகவே நெப்போலியன் சார் கூட நல்ல ஒரு நண்பராக கனெக்டிங்ல இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு எப்படி சார், நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க? ஏன்னா மருமகள் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஏழையாக தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? அண்ட் 1000 கோடிக்கு அதிபராக போகும் மருமகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்கும் போயிட்டு இருக்கு சார்.
அதாவது அவர் என்னென்னா, தன்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல மனைவி தான் பார்க்குறார். ஏறக்குறைய ஒரு தாய் மாதிரி, ஒரு தோழி மாதிரி வந்து பார்த்துக்கணும். அந்த அதாவது அந்த வர்ற பெண் வந்து எடுத்து அவ 1000 கோடி 500 கோடி கொண்டு வந்து தரதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தன்னுடைய அன்பு மகன், செல்ல மகனை வர்ற மனைவி நல்லா பார்த்துக்கணும். அது அப்படி இருக்கணும்னா உங்களுக்கு ஏழ்மை நிலையிலேருந்து அவங்க கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏழ்மை தெரியும். இங்கே வரும்போது அவங்களுக்கு தான் அந்த சொத்துக்களில் வந்து அந்த பையனுடைய சொத்து இவங்களுக்கு தானே வரும். அப்போது வந்து அவங்க அந்த சொத்துக்கும் அதிபதி தான் அவங்க. இங்கே இப்போ ஏழ்மையில் இருக்கு, அதுக்கு பிறகு அவங்க வந்து அந்த சொத்துக்கு அதிபதி ஆயிரும் மருமகன் ஆன பிறகு. மருமகளாக வரும்போது அவங்க வந்து பையன் அவங்கள அவர் வந்து அவ்வளோ ஒன்றும் இது கிடையாது, வேறு கெட்ட பழக்கம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார். அவங்கள நீங்கள் பொறுப்பாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு வேலைக்காரியை வச்சு கூட இதை பார்த்துக்கலாமேன்னு சில பேர் சொல்லலாம். வேலைக்காரி எத்தனை நாள் உங்களுக்கு இது பண்ண முடியும்? ஒரு நாள் முகம் சுளிக்கலாம், இதே வேலையாக போச்சு, ச்சே தூக்கமே இல்லாமல் இது வேறு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
என்ன வந்து இந்த வாழ்க்கை துணைன்னு ஒருத்தவங்க கண்டிப்பாக தான்.
வாழ்க்கை துணைன்னு வரும்போது உங்கள் பெரியாருக்கு அப்படி தானே. அவங்க மணியம்மை வந்ததுனால அவங்களுக்கு அந்த அவங்க வந்து அவரை இதுக்காக செக்ஸிக்காக அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. வயசான காலத்தில் இவர் வந்து மூத்திர சட்டி கையில் ஏந்திட்டு சுற்றிட்டு இருந்தவர். அவரை பார்த்துக்கணும், சாப்பாடு நேரத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது பண்ணி அவங்க வந்தாங்க, அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு பண்ணிக்கங்கன்னு சொல்கிறது ராஜாஜி.
ராஜாஜிக்கும் அவருக்கு தான் ஆகாது. ஆனால் ராஜாஜி அவருடைய நல்ல நண்பர். அவர் தான் யோசனை சொல்கிறார், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க, நீங்கள் தத்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். தத்தெடுக்க வேண்டாம், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்றாரு. அப்போ தான் சொத்துக்கள் கரெக்டாக இது பண்ண அவர் பண்ணுறார். ஏன்னா அவங்க வந்து தான் இவரை பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவரும் வந்து இவருக்கும் தன்னுடைய மருமகள் தன்னுடைய மகளாக இருக்கணும், தன்னுடைய பையனுக்கு அவங்க நல்லா பார்த்துக்கணும், அதுதான். மற்றபடி அவங்க 500 கோடி இந்த கோடி இவங்க நினச்சா நீங்கள் பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் கல்யாணம் பண்ணலாம், இத்தனை கோடி ரூபா தரோம், வரதட்சணை தரோம். ஏன்னா பிஸ்னஸ் மேன் அவர். வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேலைக்காரியை பார்த்துக்க சொல்லி இவங்க பாட்டில் கிளப்புக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. இவர் கூட நிற்கவோ இது பண்ணவோ நாணப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க, ஒரு மாதிரி ஒரு ஒரு அவமானப்படுத்துவாங்க.
ஸ்டேட்டஸ் அந்த பார்க்குற ஒரு விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்காம அது கிராமத்து பெண்களுக்கு தான் ஒரு கணவனை கண்கண்ட தெய்வம்பாங்க. கணவன் மேலே ஒரு அந்த அளவுக்கு எந்த குறை இருந்தாலும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் புருஷன் வந்து குடிச்சிட்டு வந்து அடித்தாலும் கூட அடி வாங்கிடுவாங்க. நீ இதாக போக அதோ போக அப்படிம்பாங்க. மறுநாள் காலைல எந்திரிச்சு போகும்போது, ஐயோ பார்த்து போய் வாயா போயிட்டு வாயா அப்படிம்பாங்க. ஏன்னா கணவன், அந்த கணவன் ஒரு அந்த வட்டத்துக்குள்ளே அவங்க வாழ்ந்துருவாங்க. அந்த கணவனோடு வாழ்ந்தாலும் செத்தாலும் கணவன் தான், கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படி தான் உங்களுக்கு கிராமத்தில் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதனால் ஒரு வில்லேஜ்லேருந்து ஒரு பெண் வரும்போது இவரை வந்து கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி அவங்க காசுக்கு அவருக்கு காசு பணம்லாம் அவருக்கு தேவையில்லை, அதெல்லாம் இருக்குது. அவ வந்து அந்த பெண் வந்து எப்படி ஒரு தன்னுடைய மகனை பார்த்துக்கிட்டாரோ அந்த மாதிரி இவங்களும் பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம்.
Okay sir. மருமகளையும் தாண்டி ஒரு மகளா நெப்போலியன் சார் வந்து பார்க்குறாரு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், ஏன்னா அவருக்கு மகள் கிடையாது, 2 மகன்கள். ஒன்று குணால்னு இவரோட தம்பி, அவர் அடுத்தது அவருக்கு கல்யாணம் நடக்கும்னு வைங்க. இங்கே அந்த வீட்டுக்கு வந்து பெண் குழந்தை அப்படின்னு கிடையாது, இவங்க மருமகள் தான், வர்ற மருமகள் தான் மகன் மாதிரி, அந்த மாதிரி தான்.
அப்ப இப்படி போயிட்டு இருக்கும்போது மகளா பார்க்குற அவங்களே வந்து ஃபியூச்சர்ல இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து தன்னுடைய கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி வழிநடத்துறதுக்கு.
ஆமாம், அதுக்கு பிறகு இவங்களுக்கான ஒரு சந்ததி வரணும் இல்லையா சார்? அதுக்கு பிறகு மகன் வழியாக ஒரு சந்ததி வரணும்.
ஆமாம்.
அப்போ வந்து அது அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகணும் இல்லையா? அதுக்காக தான் ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக வரும்போது, நல்ல சொந்தக்கார பெண்ணு, தெரிஞ்ச பெண்ணுன்னு சொல்லும்போது நல்லா பார்த்துக்குவாங்க, ஒரு அக்கறையோடு இருப்பாங்க, அனுரசனையோடு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான்.
Okay sir. சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
அண்ட் அவருடைய வந்து தமிழ்நாடு தான் அவர் சேர்ந்தவர், தமிழன் தான், மாவீரன்னு போட்டு டைட்டிலோட வருது திருநெல்வேலி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். திருநெல்வேலி அதுவும்
அப்படி இருக்கும்போது எல்லாமே சொந்த பந்தம் எல்லாம்.
திருநெல்வேலி பெண்களுக்கு ஒரு இது சொல்லுவாங்க சார். ஒரு முறை எனக்கு நான் இந்த ஊரில் வரும்போது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, திருநெல்வேலி பொண்ணை கல்யாணம் பண்ணிங்க, உங்களை வச்சு நல்லா பார்த்துக்கும். எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சம்பாரித்து கொடுத்த காசை அதிக செலவு பண்ணாமல் சேர்த்து வைக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம பார்த்து அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சிக்கனத்தோடு குடும்பம் நடத்தும், உங்களையும் நல்லா பார்த்துக்கும் அப்படின்னாங்க எனக்கு. அப்போது நேரம் நீங்கள் திருநெல்வேலி பொண்ணுன்னு சொல்லும்போது இவங்களை வந்து அதே மாதிரி தான் அந்த இவங்க சிக்கனம் பண்ண தேவையில்லை. ஆனால் போகிறது ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கேயே வந்து இவங்களை அவரை பாதுகாப்பாக நல்ல விதமாக பார்த்துக்கிட்டா போதும். அதுதான் அவருடைய இது.
ஓகே சார், ஒரு தமிழன் தமிழ் பாரம்பரியத்தோட கல்யாணத்தை வந்து தமிழ்நாட்டிலேயே பண்ணியிருக்கலாமே சார்.
ஆமாம்.
ஜப்பானை நோக்கி அந்த குறி வைக்கிறதுக்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, அவரை கூட்டிகிட்டு வர வர போக அப்புறம் வந்து இந்த தமிழ்நாட்டில் பண்ணும்போது சில நீங்கள் சொன்னல அந்த மாதிரி அவரை மாப்பிள்ளைப்பா இதா அப்படின்னு காது பட பேசிடுவாங்க நம்ம ஆட்கள் வந்து சில இடங்களில். சொந்தக்காரங்கன்னா அதை புரிய வச்சு சில இங்கே பேசணும், இங்கே தான் மறைஞ்சு பேசணும், சில பேர் பேசணும். ஜப்பானில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பெருசாக தெரியாது. அதே சொந்தக்காரன் குறிப்பிட்ட சொந்தக்காரங்க மட்டும் வருவாங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க. நம்ம புள்ள மாதிரி தானே அப்படின்னு ஒரு அக்கறையோடு இருக்கும்போது தான் அந்த இது இருக்கணும். தன்னுடைய மகனை யாரும் அப்படி ஒரு இதாக பேசிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். அதுக்காக தான் அவர் ஜப்பான் கொண்டு போகிறார். இல்லாட்டி வந்து மகன் இங்கே கூட்டிகிட்டு வர காரில் எல்லாம் வரணும் உங்களுக்கு. அப்புறம் திருநெல்வேலியில் கல்யாணம்னா திருச்சினாலும் உங்களுக்கு காரில் இதில் ஃப்ளைட்டில் அங்கெல்லாம் போக முடியாது. ஹெலிகாப்டர் அதுக்குன்னு ஒரு ஏற்பாடு பண்ணி அதுக்குன்னு ஒரு இது பண்ணி ஆகணும். அப்புறம் எத்தனை பந்தா காட்டுறாரியா அப்படி அது வேறு மாதிரி போயிடும். அதனால் இதை சிம்பிள்.
ஸோ கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது மகனுக்காக அப்படி சொல்றது.
ஆமாம் ஆமாம்
ஓகே சார், மகன் மீது இவ்வளோ பாசம் கொண்ட ஒரு மகன் வந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம அதை ரீசெண்டாக யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்கும் போது தான் நெப்போலியன் சார் மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிற ஒரு டாக் தான் வந்து சிம்பத்தியாக நீங்கள் சொன்ன மாதிரி கிரியேட் ஆகிட்டு இருந்துச்சு.
ஆமாம். ஆரம்பத்துலேருந்து இருக்குது, ஆனால் பெருசாக வெளியே தெரியல, காட்டிக்கல.
அதான் இப்போ ரீசெண்ட் டைமில் அந்த இன்டர்வியூஸ் மூலமாக வெளியே
ஆமாம், எந்த கல்யாணங்கிற சமயத்தில் இப்போ தான் தெரியுது அது பெருசாக.
ரீசெண்ட் டைம்ல இந்த இன்டர்வியூஸ் மூலமாக வெளியே தர ஆரம்பிச்சது. பட் இதெல்லாம் தாண்டி பின்னாடிக்கிற ஒரு சீக்ரெட்டான உண்மை என்ன அப்படின்னா, அவருடைய மகன் தான் வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் ஒன்று இருக்கே சார். அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா பார்க்கும்போது வந்து இப்போ ஒரு ஃபிசிக்கலி டிசேபிள்டு பர்சனாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவருக்குள்ளேயே ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. ஒரு கம்பெனியை வழிநடத்துறது கிட்டத்தட்ட 1000 பேத்துக்கு மேலே வந்து அவர் கீழே இருக்காங்க, லீடர்ஷிப்ல இருக்காரு அப்படிங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது உண்மைதான், அது உண்மைதான். அதாவது ஒரு நல்ல பிரில்லியண்ட்டான பையன், நல்ல ஒரு எனக்கு வந்து அவர் மேக்கப் மேன்ட்ட பேசும்போது சொல்கிறாரு, ரொம்ப பிரில்லியண்ட்டான பையனே, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார். என்ன ஒரு குறை வந்து அவர் கீழே ஏதாச்சும் விழுந்துருச்சுன்னா அவர் கையிலேருந்து சப்போஸ் ஃபோனோ கீனோ பேசிகிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துச்சுன்னா அதை எடுக்க முடியாது குனிஞ்சு. அதுதான் ஒரு இதே தவிர மற்றபடி கம்பெனி அவ்வளோ பக்காவாக பார்த்துக்கிறாருனே அப்படின்னு அவருடைய சீதாராமன் அவர் மேக்கப் மேன் சொல்கிறார். ஏன்னா அவர் பக்கத்தில் தானே இருக்கார், அதை கவனித்து பார்த்து எங்கள் நம்மகிட்ட சொல்கிறார். இப்போ பரவாயில்ல, என்ன முன்னை விட இப்போ பரவாயில்ல தம்பி பரவாயில்ல அப்படின்றார். முன்னே ரொம்ப சிரமமாக இருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு ஒரு அது இன்னும் கொஞ்சம் சில கல்யாணங்கள் ஆகும்போது சில மாற்றங்கள் வரும், மெச்சூர்ட் ஆகும்.
நீங்க கொஞ்சம் மெச்சூர்ட் ஆவாங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு அவருக்குன்னு ஒரு சந்ததி வந்தாகணும், வரும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான ஒரு இது வரும். அதனால இப்போ ஒரு நல்ல பையன், ரொம்ப தங்கமான பையன், நல்ல பிரில்லியன்ட், ரொம்ப பிரில்லியண்ட்டு.
நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கம்பெனி அவர் தானே பார்த்துக்கிறாரு அப்படின்னு அவர் மூலமாக தான் எனக்கு இந்த நியூஸ் எல்லாம் அவர் தெரியுது.
ஓகே சார், எப்படியோ இந்த ஒரு நேரத்தில் வந்து நெப்போலியன் சாரை பற்றி மட்டும் தான் இவ்வளோ நாள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ஆமாம்
அதை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு பின்னாடி இத்தனை உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் நம்ம நேயர்களுக்காக தெரிஞ்சுட்டீங்க.
ஆமாம்
உங்கள் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் நெப்போலியன் சாருடைய ஃபேமிலிக்கு அவங்களுடைய பையனுக்கும் ஒரு திருமண நாள் வாழ்த்துக்கள் ஒன்று தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.